வணக்கம். இன்னைக்கு இந்த மார்கழி மாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். மார்கழியில் நாம் குலதெய்வத்தை வழிபட வேண்டும், அதன் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கணும். குலதெய்வத்தை வழிபடுறது என்ன முக்கியம் அப்படின்னு கேட்குறீங்களா? குலதெய்வத்தை வழிபடுறது மிகப்பெரிய முக்கியம். குலதெய்வம் அனுகிரகம் இருந்தால்தான் நமக்கு எல்லா தெய்வத்துடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஒவ்வொரு மார்கழி மாதமும் தை பிறகுறதுக்கு முன்னே இந்த வருடம் ஃபுல்லாக என்னை ஏதோ ஒரு சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுச்சுல்லவா, அதனால் குலதெய்வ ஆலயத்துக்கு போய் நம்ம இந்த முறை, அப்பா இந்த வருடம் என்னை ரொம்ப சிறப்பாக கஷ்டமில்லாத அளவுக்கு காப்பாற்றிட்ட, அடுத்த ஆண்டும் நீ காப்பாற்று என்று நம் குலதெய்வத்தை போய் வழிபட வேண்டும். வழிபடுறதுனால நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் குலதெய்வத்துக்கு போய் நம்ம நன்றி தெரிவிக்கிறது மிகப்பெரிய முக்கியம். தை பிறந்தால் நம்ம எப்போதும் குலதெய்வத்தை வழிபடுவோம். குலதெய்வ வழிபாடு எப்போது நம்ம செய்ய வேண்டும்னா சித்திரை மாதம் மிக முக்கியமான மாதம். அந்த மாதத்தில் குலதெய்வத்தை நம்ம வழிபடுவோம், அன்றி நன்றி நன்றி தெரிவிப்போம். அதே போல் மார்கழியிலையும் நம்ம குலதெய்வத்தை வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடுவதனால நம் குலம் செழிப்பதை நம் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் குத் புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லை என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் ஒரு தெய்வம் எப்போதும் நம்மளை அனுகிரகம் பண்ணாமல் இருக்கவே இருக்காது. அது எப்போதும் நம்மளை அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கும். நாம் மறந்தாலும் நம் தாய் தந்தையர் நம் பிள்ளை மேலே பாசம் இருந்துட்டு தான் இருக்கும். அதே போல் நம் குலதெய்வமும் நாம் மறந்தாலும் நம்ம மேல் பாசம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன அந்த குலதெய்வத்துக்கு ஒரு சிறு மனக்கவலை இருக்கும், தன் பிள்ளை பார்க்கவில்லையே என்று வருத்தம் இருக்கும். பார்த்தவுடன் மகிழ்ச்சி, போனவனு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். அதுமாதிரி மகிழ்ச்சியில் நமக்கு வேண்டிய அத்தனை செல்வமும் தரக்கூடிய தெய்வம் நம் குலதெய்வம் தான். நாம் சிறு தெய்வம் நினைத்து கொள்கிறோம். சிறு தெய்வமும் இல்லை, குலதெய்வம் பெரும் தெய்வம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பாங்க. அதை போல் குலதெய்வத்தை வழிபடுவது மிகப்பெரிய முக்கியத்துவம். நீங்கள் ரொம்ப பெருசாலாம் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்கள் கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போய் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, நன்றியை தெரிவிங்க. இந்த மார்கழி மாதம் நீங்கள் இப்படி தான் நான் கடா வெட்டுவேன், உங்கள் முறைப்படி என்னென்ன செய்யணும், பூஜை பொங்கல் வைப்பேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்கள் குலதெய்வத்தை போய் இரு கரங்களால் வணங்கி தீபம் ஏற்றி வழிபடுவதால் மிகப்பெரிய செல்வம் கிடைக்குதோ இல்லையோ, வாழ்க்கையில் முதல்ல நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைத்தால் எல்லாவித செல்வம் தானால் கிடைக்கும். ஏன்னா முதல்ல குழப்பம் தெரியணும். தெரிஞ்ச குளத்தில் தான் மீனே பிடிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதனால் குழப்பங்கள்லேருந்து நீங்கள் விடுபடணும்னா குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வம் வழிபடுறது மிகப்பெரிய முக்கியம் இந்த மார்கழி மாதம். எப்படி சித்திரையில் வந்து குலதெய்வம் வழிபடுறோமோ அதே போல் மார்கழி மாதமும் நீங்கள் போய் வழிபடுங்க. பெரிதாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, விளக்கேற்றுங்கள், நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றுங்க.
இல்லை நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய் வாங்கி ஊற்றி விளக்கேற்றி கையில் கொஞ்சம் பூவை எடுத்துகிட்டு போய் வச்சு என் குடும்பத்தை நீ காத்து அருள்வாய் என்று மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த பூவை உங்கள் குலதெய்வத்துடைய ஆழத்தில் அந்த அச்சகரத்தை கொடுத்து சுவாமிகிட்ட சாத்த சொல்லுங்கள். சாத்துங்க. அப்போது உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வம் வாசம் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். குலதெய்வம் வாசம் செய்வது எப்படி என்று நாம் அடுத்த இதில் பார்க்கலாம். குலதெய்வத்தை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் உரிய எல்லா வித கஷ்டங்களும் நீங்கி எல்லா வித செல்வமும் உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ணுமாறு நானும் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.